உங்க பிரெயினோட ஹைக்யூ லெவல் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தலாம். மேல இருக்க போட்டோல ஒரு மூணு பேர் ஒரு கட்டையை தூக்கிட்டு போறாங்க. இந்த மூணு பேர்த்துல வெயிட் யாருக்காவது அதிகமா இருக்குமா, இல்ல எல்லாத்துக்கும் ஈக்குவலா தான் இருக்குமா? ஈக்குவலா இருக்கும்னு சொன்னீங்கனாலும் சரி, யாராவது ஒருத்தருக்கு வெயிட் அதிகமா இருக்கும்னு சொன்னீங்கனாலும் சரி, உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. நீங்க நம்பர் டூவை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், நீங்க கரெக்டான ஆளை தான் சூஸ் பண்ணிருக்கீங்க. பொதுவாகவே நம்ம ஒரு பொருளை மூணு பேர் தூக்கிட்டு போகும்போது மூணு பேத்துக்குமே ஈக்குவலாக தான் வெயிட் இருக்கும்னு சொல்லி நினைப்போம். ஆனா கார்னர்ஸ்ல தூக்குறவங்களை விட சென்டர்ல தூக்குறவங்களுக்கு முப்பது சதவீதம் வெயிட் அதிகமா இருக்குமா. ஸ்ரீ ராமசாமி மாதிரி ஒரு பொண்ணு கிணத்துக்குள்ள விழுந்து அவங்க சுயநினைவை இழந்துடுறாங்க. அவங்களுக்கு ஒரு கை குழந்தை இருக்கு. அப்பா அந்த இடத்துல வந்த மூணு பேரும் இந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா, நான் தான் உன் கணவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கான க்ளூவும் அந்த போட்டோலயே இருக்கு. ஓகே, நான் உங்களுக்கு ஒரு டென் செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த குழந்தையோட ஒரிஜினல் ஃபாதர் யாருன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிக்கிறீங்கன்னு. நம்பர் த்ரீ சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கரெக்டான ஆளை தான் கெஸ் பண்ணிருக்கீங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா தெரியும், அவரோட கண்ணும் அந்த குழந்தையோட கண்ணும் ப்ளூ கலர்ல இருக்கும். எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள டாக்ஸ் not அலவுடுன்னு போட்டிருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள மூணு பேர் உட்காந்துருக்காங்க, ஏ பி சின்னு. இந்த மூணு பேர்ல ஒருத்தரோட டாக் வெளியே நிக்குது. அந்த டாகோட ஓனர் தான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. நான் உங்களுக்கு ஒரு டென் செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த டாகோட ஓனரை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிக்கிறீங்கன்னு. ஸ்டாப். எத்தனை பேர் ஆப்ஷன் பி சூஸ் பண்ணிருக்கீங்க? அப்ப நீங்க கரெக்டான ஆளை தான் சூஸ் பண்ணிருக்கீங்க. ஆப்ஷன் பி உட்காந்துருக்க சேரை பார்த்தா நல்லா தெரியும், அந்த டாகை கட்டி கொண்டு வந்த ரோப் அவரோட சேர்லயே வச்சிருப்பாரு. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஒரு நபருக்கு திடீர்னு ஏற்படுற சின்ன ஆக்சிடென்ட்னால அவரோட வாழ்க்கையில நடந்த சில விஷயங்களை மறந்துட்டாரு. அதுல முக்கியமா அவரோட காதலி யாருன்றதையும் மறந்துட்டாரு. அந்த இடத்துக்கு ஒரு மூணு பொண்ணுங்க வராங்க. மூணு பொண்ணுமே அவங்க கையில இருக்கிற ப்ரூஃப்ஸ் எல்லாம் காட்டி நான் தான் உன்னோட லவ்வர்னு சொல்றாங்க. ரொம்ப நல்லா தெளிவா இருக்க ஆட்களே இந்த மாதிரி நேரத்துல ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆயிருவோம். ஓகே, நீங்க அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த நபரோட லவர் யாருன்னு சொல்லி போட்டோல இருக்க டீடைல்ஸ் வச்சு நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. நான் உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆப்ஷன் சி சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கரெக்டான ஆளை தான் சூஸ் பண்ணிருக்கீங்க. ஓகே, வாங்க க்ளூ என்னன்னு சொல்லி பார்த்தலாம். அந்த பொண்ணு தலையில போட்டிருக்க அதே பேண்டை தான் அந்த பையனும் கையில போட்டிருப்பாரு. மேல தெரியிற போட்டோவை நல்லா பாத்துக்கோங்க. ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பையன், மூணு பேரும் உட்காந்து நைட் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலயே ஒரு நாயும் இருக்கு. மொத்தமா உங்க கண்ணுக்கு தெரியுது அங்க நாலு நபர்கள், நாலு நபர்களோட முகங்கள் தெரியும். ஆனா அந்த போட்டோல ஆறு முகங்கள் இருக்கும். மீதி ரெண்டு முகங்கள் எங்க இருக்குன்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட் டைம்குள்ள நீங்க மீதி ரெண்டு முகங்களையும் கண்டுபிடிச்சி கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய விஷுவல் பவர் வேற லெவல்ல இருக்கு.
கண்ணாடியில் இங்கே போட்டோவில் இருக்க இந்த ஃபேஸை கூட நிறைய பேர் ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. டாகோட பின்னால் இருக்க இந்த ஃபேஸை எத்தனை பேர் கண்டுபிடிச்சிங்கன்னு சொல்லி மறக்க மேலே தெரியிற பிக்சரை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள நாலு பேர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வெயிட்டர் இருக்காரு. மொத்தமாக அந்த இடத்துல அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டோட ரெஸ்ட் ரூம்ல ஒரு பொண்ணோட டெட் பாடி இருக்கு. இப்பதான் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. அப்படின்னா இந்த அஞ்சு பேர்த்துல ஒருத்தவங்க தான் கில்லர். அந்த பொண்ணை யார் கொலை பண்ணது அப்படின்றதுக்கான க்ளூ அந்த போட்டோலயே இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள அந்த பொண்ணை கொன்ன கில்லர் யாருன்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. ஆப்ஷன் ஃபோரை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கரெக்டான ஆளை தான் கெஸ் பண்ணியிருக்கீங்க. அவரோட டேபிள்ல கத்தி இருக்காது, அந்த பொண்ணுக்கு பக்கத்துல அந்த கத்தி இருக்கும். அதே மாதிரி அவர் போட்டிருந்த ஷர்ட்ல ஒரு பிட்டு கிழிஞ்சிருக்கும், அது அந்த பொண்ணு கையில இருக்கும். எத்தனை பேர் கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பார்க்க போறது குரூப்ல டூப். மேலே தெரியிற போட்டோவில் மொத்தம் மூணு டாக்டர்ஸ் இருக்காங்க. அந்த மூணு டாக்டர்ஸ்ல ரெண்டு பேர் ரியல் டாக்டர், ஒரு டாக்டர் ரியல் டாக்டர். அது யாருன்னு சொல்லி தான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. நான் உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஆப்ஷன் சியை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்க கரெக்டான ஆளை தான் சூஸ் பண்ணிருக்கீங்க. ஏன்னா அவரோட பல்ல பார்த்தாலும் ஒரு மனுஷன் மாதிரி தெரியல, ஒரு வேம்பயர் பல்லு மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவர்கிட்ட பேட்சும் இருக்காது. எத்தனை பேர் கரெக்டாக கண்டுபிடிச்சிங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல ஏபிசி அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. மூணு பேருமே நைட்டு டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏபிசி அப்படின்னு அந்த மூணு பேர்ல ஒருத்தவங்க மனுஷனே கிடையாது, ஏலியன். அந்த ஏலியன் யாருன்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. அதுக்கான க்ளூவும் அந்த போட்டோலயே இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள கரெக்டாக கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக கெஸ் பண்றீங்கன்னு. ஆன்சர் சின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க கரெக்டான ஆளு தான் கெஸ் பண்ணிருக்கீங்க. நிறைய பேர் இதுல ஆப்ஷன் பி தான் சூஸ் பண்ணிருப்பீங்க. ஏன்னா அவரோட காது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கனால. அது ஒரு சாதாரணமான விஷயம் தான். ஆனா ஆப்ஷன் சி பாத்தீங்கன்னா அவரோட கையில இருக்க விரல்கள் ரெண்டு கையிலுமே ஆறு ஆறு விரல்கள்.
சிவா, ஆனா, ரிக் அப்படின்னு சொல்லி மூணு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய வேலை வருது. அந்த மூணு பேர்த்தாலையுமே அந்த வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக மூணு பேத்துக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த மூணு பேர்த்துல ஒருத்தவங்க பொய் சொல்றாங்க. ஈவாக்கு வயிற்று வலி, ஹேனாக்கு கால் உடஞ்சிருக்கு, ரிக்குக்கு கை உடஞ்சிருக்கு. அந்த பொய் சொல்ற நபர் யாருன்னு சொல்லி நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. நான் உங்களுக்கு ஒரு பத்து செகண்ட் டைம் தரேன். அதுக்குள்ள ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ரிக்கை சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், நீங்க கரெக்டான ஆளை தான் சூஸ் பண்ணியிருக்கீங்க. ரிக் தனது ரைட் ஹேண்ட் உடஞ்சதா சொல்லி கட்டு போட்டிருப்பாரு. ஆனா அவரோட பேண்ட் பாக்கெட்ல ரைட் சைட்ல தான் மொபைல் போனை வச்சிருப்பாரு.